என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். சொல்லுங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். நாமெல்லாம் யாரு? நீதிமான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டதுனால நம்ம நீதிமான். நீங்களும் நானும் எப்படி பிழைப்போம்? விசுவாசத்தினால தான் பிழைப்போம். எப்படி விசுவாசத்தை கொண்டு கிருபையாய் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்களோ அப்படி காலம் பூரா விசுவாசத்தை கொண்டு தான் பிழைப்பீங்க. நமக்கு பிழைப்பு விசுவாசத்தை கொண்டு. நம்ம வாழ்க்கையில எல்லா தேவைகளையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வது, அவர் மூலமாய் பெற்றுக்கொள்வது தான் நம்மளுக்கு தேவன் நிர்ணயித்திருக்கிற வாழ்க்கை. கரங்களை தட்டி எத்தனை நம்புறீங்க? நீங்க விசுவாசத்தினால தான் பிழைக்க முடியும். உங்க விசுவாசத்துல தான் பிழைக்க முடியும். ஏன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா இருக்கிறீங்க. நீங்க அவரை நம்பி உங்க வாழ்க்கையில உங்க தேவைகள்ல உங்க குறைவுகள் எல்லாவற்றையும் அவர் நீக்குவார், என் தேவையை சந்திப்பார், என்னை விடுவிப்பார் அப்படின்னு எவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லா விஷயத்திலையும் எந்த அளவுக்கு அவரை முழு மூச்சா நம்புறீங்களோ அவர் செய்வார். கொஞ்சம் கூட சந்தேகமே படாம அவர் செய்வார்னு நம்பி பயப்படாம இருக்கிறீங்களோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடந்துரும். சரிங்களா? அப்ப நடக்காததுக்கு காரணம் என்னன்னா நமக்குள்ள சந்தேகம் இருக்குன்னு அர்த்தம். நமக்கே தெரியாம உள்ள உட்காந்துருக்கும் சந்தேகம். அது ஏதாவது பிரச்சனை வரும்போது தான் அது தெரியும். கண்ணீரா வரும், சரிங்களா? கவலையா வரும், துக்கமா வரும். நம்ம சில நெருக்கங்கள் வரும்போது தான் நம்முடைய விசுவாசம் உள்ள இருக்கிற அந்த அவிசுவாசமும் அந்த சந்தேகமும் வெளியில வரும். ஓகே, சரி. அப்போ நீங்களும் நானும் அவர் மேல எவ்வளோ விசுவாசம் வைக்கிறோமோ, எந்தெந்த காரியத்துல, பண விஷயமா இருக்கட்டும், குண விஷயமா இருக்கட்டும், குடும்ப காரியமா இருக்கட்டும், சரீர சுகமா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் தேவன் என்னை சுகமாய் வாழ வைப்பார், தேவன் என்னை ஆரோக்கியப்படுத்துவார், தேவன் என் தேவைகளை சந்திப்பார், தேவன் என் பொருளாதார தேவைகளை சந்திப்பார், தேவன் என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார்னு அவர் மேல ஆமா நம்பிக்கை வச்சு விசுவாசம் வச்சு அதையே பேசிட்டு இருக்கணும். நெகட்டிவா பேசவே கூடாது. எது நடக்கணுமோ அதை பேசிக்கிட்டே இருக்கணும். அவர் உங்களுக்கு என்ன செய்யணுமோ, அவர் என்ன செய்வார்னு நம்புறீங்களோ அதைத்தான் பேசிக்கிட்டே இருக்கணும். விளையாட்டு கூட கொஞ்சம் கூட தவறாக கூட பேசிடக்கூடாது. அது நடந்துருமோ இது நடந்துருமோன்னு பேசக்கூடாது. அவர் மேல அப்போ அங்கே சந்தேகம் இருக்குன்னு அர்த்தம். நடக்குமான்னு தெரியல பார்ப்போம் அப்படின்னாலே அங்கே சந்தேகம் வருதுன்னு அர்த்தம். இல்லை, எனக்கு நடக்கும், யாருக்கு நடக்கணும் இருக்குல்ல, எனக்கு நடக்கும், என் தேவன் எனக்கு செய்வார், செய்து முடிப்பார், நான் நம்புறேன் அப்படின்னு அவருக்காக நிற்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்போ நீங்களும் நானும் விசுவாசத்தினால்தான் பிழைக்க முடியும். சரிங்களா? ரைட்டு. அப்போ வசனம் சொல்லுது பாருங்க, மத்தேயு 9 2வது வசனம். ஒரு திமிர்வாதக்காரன் ஒருத்தன் படுக்கையில கிடந்தான். திமிர்வாதக்காரன், சரிங்களா? ஆமா, வியாதியா இருக்கிறான். அவனை வந்து சுகமாக்குறதுக்கு பாருங்க, அவனுடைய உறவுக்காரங்களை யாரோ ஒரு 4 பேர் அந்த திமிர்வாத அவனை கட்டிலோடு தூக்கி கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? சரி, கட்டிலோடு தூக்கி கொண்டு வந்துட்டாங்க. இயேசு கிறிஸ்து அவனை சுகமாக்கினார். எப்படியா? அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு கையை தட்டி இயேசு திமிர்வாதக்காரனுடைய விசுவாசத்தை பார்க்கல. இந்த இடத்துல இயேசு திமிர்வாதக்காரனை சுகமாக்கணும், இயேசுகிட்ட போனால் சுகமாவாருன்னு நம்பி திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு வந்த அவங்க விசுவாசத்தை கண்டு இயேசு கிறிஸ்து அந்த திமிர்வாதக்காரனை சுகப்படுத்தினார். ஆமே, ஆமே. அதனால தான் நம்ம வியாதியஸ்தருக்காக ஜெபம் பண்ணுறோம். அவன் வியாதியஸ்தருக்காக நம்ம ஒருமனப்படும் போது ஏசப்பா சுகமாக்குவார் அப்படின்னு நம்ம ஒருமனப்படும் போது அங்கே அவர்கள் விடுதலையாக்கப்படுகிறார்கள். ஓகே, எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன். அவங்க எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் நம்ம அவங்களுக்காக தேவன் பேர் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம். அதனால் அங்கே ஒரு பெரிய விடுதலை உண்டாகுது. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன். ஜனங்களும் விசுவாசிக்குமானா விசுவாசிக்கணும் கண்டிப்பாக. 2 பேரும் விசுவாசிக்கும் போது பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். அதே நேரத்தில் ஆமேன், ஆமாம், ஒருத்தரால் விசுவாசிக்க முடியல, ஆனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து விசுவாசிக்கிறோம்னா அங்கே பெரிய காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த வேத வசனத்தின்படி ஆமேன், ஆமாம், திமிர்வாதக்காரனுக்கு வேண்டப்பட்டவங்க 4 பேர் ஏசப்பா கிட்ட அவனை விசுவாசத்தோடு அவரை நம்பி கொண்டு வந்தாங்க. அவர் அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு சுகப்படுத்தினார். அதனால எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய விசுவாசத்தின் அடிப்படையில் உங்கள் குடும்பத்தாரில் இருக்கிறவர்கள் விடுதலைக்கப்படுவார்கள், வியாதியிலிருந்து விடுதலை ஆவார்கள், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆவார்கள், பாவ காரியத்திலிருந்து விடுதலை ஆவார்கள், திமிரு அந்த காரியத்திலிருந்து விடுதலை ஆவார்கள். ஆமேன். கர்த்தர் அவர்களை விடுதலை ஆக்குவார். அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள், அவர்கள் சுகமடைவார்கள். கரங்களை தட்டி உங்க விசுவாசம் அதை செய்யும். நீங்க ஏசப்பாவை பற்றுகிற விசுவாசம் அவர்களையும் குணமாக்கும். ஓகே.